Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இறைவனுக்கு பல்வேறு வகையிலே தொண்டாற்றி சிவனடியார்களை பணிந்து சேவைகள் பல செய்து இறையடி பெற்ற அன்பர்களுடைய வரலாற்றை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையிலே இன்று நாம் காண இருப்பது எறிபத்த நாயனார் என்பவரது புராணம். இவரை திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குறிப்பிடுகின்ற பொழுது இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன் என்று கூறுகின்றார். ஏன் இந்த எம்பெருமானுடைய ஒரு அடுக்க தொண்டராகவும் அவருடைய அங்கமாகவும் அவருடைய அம்சமாகவும் விளங்கிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளே இவர் கடியேன் என்று கூறும் அளவுக்கு இவர் செய்த சிவத்தொண்டு என்ன, சைவ சமயத்திற்கு இவர் ஆற்றிய பங்கு என்ன என்பது குறித்து இந்த பகுதியில் நாம் காணலாம். எறிபத்த நாயனார் அவதரித்த தலம் என்பது இன்றைய கருவூர் ஆகும். நாம் கரூர் என்று அழைக்கிறோம், அது அந்த காலத்தில் கருவூர் என்று விளங்குனாங்க. இந்த கருவூருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து இறைவனுடைய சார்ந்த முனிவர்கள் எல்லாம் வந்து மாமரமாக அங்கே அமர்ந்திருந்து வழிபட்டார்கள். அந்த கருவூரில் வந்து விளங்கக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர் அவரை வந்து வழிபட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மாமரத்துக்கு வந்து ஆம்ரா என்றும் கூறுவார்கள். அதனால் அந்த ஊரில் ஓடக்கூடிய நதிக்கு கூட அமராவதி என்ற பெயர் உண்டு, கருவூரில் ஓடக்கூடிய நதிக்கு. இந்த கொங்கு நாட்டிலே உள்ள தேவார மூவர் பாடல் பெற்ற 7 தலங்களிலே முதன்மையானது இந்த கருவூரிலே அமைந்துள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம். அங்கே உள்ள எம்பெருமானுக்கு வந்து பசுவே வந்து பூஜை செய்து வழிபட்டதுனாலே அந்த கோவிலை வந்து ஆனிலை என்று கூறுவார்கள். அப்படி ஒரு சிறப்பு பெற்ற அந்த சிவபதி அது. அந்த கருவூருக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. அது வந்து சோழ மன்னர்களுடைய 4 தலைநகர்களில் ஒன்று. சோழ மன்னர்களுடைய முதல் தலைநகரம் வந்து பழையாறை, அடுத்து தஞ்சாவூர், அடுத்து உறையூர், அடுத்து கருவூர் என்று சொல்வார்கள். அப்போது அந்த கருவூர் சோழருடைய தலைநகராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காலத்தில் அந்த ஊரில் வந்து சிவகாமி ஆண்டார் என்ற ஒரு சிவனடியார் இருந்து வருகின்றார். அந்த சிவகாமி ஆண்டாருடைய பணி என்ன அப்படின்னு சொன்னால், அவர் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விடுவார். எழுந்து 4 மணிக்கு எழுந்துச்சு குளித்து இறைவனை வழிபட்டு திருநீறு பூசி காவி அணிந்து கண்டிகை சுமந்து அவர் வந்து மலர்கள் மலரக்கூடிய நந்தவனத்துக்கு போவார். அங்கே பல்வேறு வகையான வாசமுள்ள மலர்களை வந்து தேர்ந்தெடுப்பார். அந்த மலர்களை தேர்ந்தெடுத்து அந்த மலர் வந்து மொட்டாவும் இல்லாமல் மலராகவும் முழுந்தாக மலர்ந்த மலராகவும் இல்லாமல் அந்த மலரக்கூடிய தருவாயில் உள்ள மலர்களை வந்து பறித்து தனது பின்னாடி உள்ள பூக்கூடையில் சேகரிப்பார்.
ஏன் அப்படி சேகரிக்கிறார் அப்படின்னா, அந்த மலர் தான் மிகுந்த மணமும் இறைவனுக்கு உகந்ததாகும் அப்படின்னு அவர் கருதுகிறார். அப்போ அந்த மலரை பறிக்கக்கூடியதுக்கு கூட அவர் வந்து ஒரு முறைமையை கடைப்பிடிக்கின்றார். எப்படின்னா, அந்த மலரை வந்து அருகே சென்று பறிக்கும் பொழுது தன்னுடைய மூக்கு வாய் ரெண்டையும் மூடுகின்ற மாதிரி அவர் வந்து முகத்தை சுற்றி ஒரு துணியை வந்து மூடிக்குவார். என்ன காரணம் அப்படின்னா, இறைவனுடைய பூசைக்கு போகக்கூடிய மலரின் மேலே நமது மூச்சு காற்றோ நமது வாயிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றோ பட்டுவிடக்கூடாது, அதனுடைய புனிதம் கெட்டுவிடும் என்று அந்த அளவுக்கு அந்த பணியை வந்து மிக செம்மையாகவும் சிரத்தையாகவும் செய்யக்கூடியவர் அந்த சிவகாமி ஆண்டார் என்று சொல்லக்கூடிய அரணடியார். அந்த மாதிரி தினமும் பறித்து அவர் வந்து அதை மாலைகளாக கட்டி அந்த கருவூரில் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரருக்கு மாலையாக சார்த்தி ஆராதனை பண்ணி வழிபட்டு வீடு திரும்பக்கூடிய இயல்புடையவர். அதே ஊரில் அந்த எறிபத்த நாயனாரும் வாழ்ந்து வருகின்றார். ஏன் அவருக்கு எறிபத்த நாயனார் பேர் வந்தது அப்படின்னு சொன்னால், இறைவனுடைய அடியார்களுக்கோ அல்லது இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய பணிக்கோ ஏதேனும் இடையூறு வந்தால் அதை வந்து தண்டிப்பதற்காகவும் கண்டிப்பதற்காகவும் அந்த சேக்கிழார் சொல்றார். எப்படி வர அப்படி குகையில் இருந்து வேட்டையாட வெளிப்படும் சிங்கத்தை போல கிளம்பி வருவாராம். இறையடியார்களுக்கு ஏதாவது தீங்கு நிகழ்ந்தால் அதை தண்டிப்பதற்காக, அதை தண்டிப்பதற்காகவே அவர் வந்து பரசு என்ற ஆயுதத்தை கையில் ஏந்திருப்பார். அதை மழு என்றும் கூறுவார்கள். நம்ம கூட பரசுராமர் என்ற அந்த திருமாலுடைய 10 அவதாரங்கள் உண்டான பரசுராமரை பார்த்துருப்போம். அவர் வந்து தோளிலே அந்த தாங்கி இருக்கக்கூடிய ஆயுதம் தான் மழு. அதுக்கு பரசுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவருக்கு பரசுராமனே பேர் வந்தது. அந்த பரசு என்ற மழுவினை கையில் ஏந்தி கொண்டு இறையடியார்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்களையும் சிவனுடைய கைங்கரியத்துக்கு இடையூறு விளைவிப்பவர்களையும் தண்டிக்கதே தனது முழு நேர பணியாக கொண்டு அந்த எறிபத்த நாயனார் அந்த ஊரில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த சிவகாமி ஆண்டார் வந்து அதிகாலையில் எழுந்து தனக்கு அந்த இறைவனுக்கு கைங்கரியம் செய்வதற்கு தனது முகத்தை வாயும் துணியால் மூடிக்கொண்டு அந்த நந்தவனத்திற்கு சென்று அன்று அலர்ந்த மலர்களை வந்து அருமையான மலர்களை பறித்து அந்த கூடையில் போட்டுக்கொண்டு அந்த ஆலயத்தை நோக்கி போயிட்டுருக்கிறார். அப்போது அந்த ஊரை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மன்னனாகிய புகழ்ச்சோழன் என்பனுடைய பட்டத்து யானை, அதனுடைய பேர் வந்து அரிமர்த்தனம். அந்த அரிமர்த்தனம் அப்படிங்கிற யானையை 5 பாகர்கள் அதை அதிகாலையில் கொண்டு வந்து அந்த அமராவதி வாட்டில் வந்து அதை நீராட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அந்த யானையை கொண்டாந்து அதை நீராட்டி அதற்கு உரிய எல்லா நகங்கள், காதுகள், கண், மற்ற எல்லா எடுக்களையும் வந்து அந்த நல்லா யானை நல்லா அதை சுத்தம் பண்ணி அதை புத்துணர்ச்சி கொள்ள செய்து அதுக்கு திருநீர் அணிவித்து அந்த யானையை வந்து கூட்டு வர்றாங்க. அந்த ஊர் அரண்மனையை நோக்கி அதை கொண்டு செலுத்துகிறாங்க. அந்த யானை மேலே 2 பாகர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த 3 பாகர்கள் வந்து அது முன்னாடியே 2 பக்கங்களில் நின்று அதை வழி நடத்தி அந்த யானையை கூட்டு போகிறாங்க. அந்த யானை அந்த குளித்த உற்சாகத்தில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட ரொம்ப வேகமாக நடை போட்டு போய் கொண்டிருக்கின்றது. அப்புறம் அந்த யானை போகக்கூடிய வழியில் நம்முடைய சிவகாமி ஆண்டார் வந்து இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த மலர்களை தனது தலையில் அந்த கூடைய தனது சிரமேல் சுமந்து சென்று கொண்டிருக்கின்றார். அந்த யானை என்ன பண்ணிடுதுன்னா, போகிற போக்கில் போயிட்டு அந்த சிவகாமி ஆண்டார் தலையில் உள்ள அந்த பூ குடலை அதை எடுத்து ரோட்டில் போட்டு கொட்டிட்டு அது பாட்டில் போயிட்டே இருக்குது பாட்டு. உடனே வந்து அந்த நம்பியாண்டார் மீது கதறி அழுகிறார். இறைவனே, இந்த களியானை இணை நீர் உரித்தீர். அதாவது வழுவூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல இறைவன் அட்ட வீரட்டான தலங்களில் ஒன்றாகக்கூடிய அந்த வழுவூரில் வந்து யானையை உரித்து தன் மீது போர்த்தி நடனமாடினார். அவ்வாறு யானையையே நீர் உரித்து நடனமாடினீரே, இன்றைக்கு நதியும் மதியும் விளங்கக்கூடிய உமது சிரசிலே அலங்கரிக்கக்கூடிய அந்த மலர்களை வந்து ஒரு யானை வந்து தட்டிவிட்டு போயிடுச்சு. இறைவனே, அழியாருக்கு எளியவனே, அடியாருக்கு அடியவனே, இது மாதிரி ஒரு மாபெரும் துன்பத்தை இந்த யானை எனக்கு விளைவித்து சென்று கொண்டிருக்கிறதே, இதை கேட்பதற்கு யாரும் இல்லையா என்று கதறி அழுகின்றார். ஏன்னா அவருடைய நித்திய கைங்கரியம் தடைப்பட்டுருச்சே. இறைவனை வந்து வணங்கக்கூடிய, ஆராதனை செய்யக்கூடிய, அகமகிழ்ந்து செய்யக்கூடிய அந்த அந்த ஒரு நியம முறை தடைப்பட்டதுனால மிகுந்த வருத்தப்பட்டு அலறுகின்றார். இந்த அலறல் ஒலி வந்து நமது எறிபத்தனாருக்கு கேட்கிறது. என்ன இது, ஒரு சிவனடியார் வந்து இறைவனுடைய பெயரை சொல்லி இறைவனுடைய பூஜைக்கு தடை வந்து விட்டதே என்று கலங்கி அழுகின்றாரே, இவருக்கு என்னவென்று நாம் உடனே பார்க்க வேண்டும் என்று சொல்லி தனது மழுவை தூக்கி தோளில் சுமந்து கொண்டு விரைந்து அந்த இடத்துக்கு போகிறார். விரைந்த இடத்துக்கு போனால் அந்த சிவனடியார் நம்பியாண்டார் வந்து அழுதுகிட்டு இருக்கிறார். அவர்கிட்ட போய் எறிபத்தனார் கேட்குறாரு, என்ன நடந்தது இங்கே, எதற்காக நீங்கள் அழுகிறீங்க, ஏன் இந்த வந்து மலர்கள் வந்து இங்கே சிந்தி கிடக்கின்றன, இது இறைவனுக்கு பூஜைக்குரிய மலர்களாயிற்று, நீங்கள் தினமும் அந்த மாதிரி போய் பூஜை செய்யக்கூடியவராயிற்று, ஏன் இதற்கு தடங்களை விளைவித்தவர் யார் அப்படின்னு மிகுந்த சினம் கொண்டு கேட்கின்றார். உடனே அவர் நம்பியாண்டார் நம்பி அழுகையோடு சொல்கின்றார், இது மாதிரி வந்து சோழ மன்னனுடைய பட்டத்து யானை அரிமர்த்தனம் என்பது நான் சுமந்து கொண்டு சென்ற அந்த கூடையில் உள்ள மலர்களை எடுத்து சாலையிலே வீசி சென்று விட்டது, தெருவிலே வீசி சென்று விட்டது. இதை வந்து கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, இந்த சிவ அபவாதத்துக்கு என்ன தண்டனை, இதை யார் கொடுப்பது என்று அரற்றி அழும் பொழுது உடனே மிகுந்த கோபம் கொள்கின்றார். மிகுந்த கோபம் கொண்டு ஓடுறார். எறிபத்தனார் தனது மழுவை சுமந்து கொண்டு ஓடி அந்த யானையை வழிமறிக்கிறார். அதாவது சிவபெருமான் மேலே கொண்ட ஒரு பக்தியாலையும் காதலாலையும் சிவ கைங்கரியத்துக்கு இடையூறு வந்துவிட்டதே என்ற கோலத்தினாலையும் அவர் பட்டத்தை என்னன்னு பார்க்கல, அது ஒரு யானையாயிற்றே, அதை நம்மளால் வந்து எதிர்த்து நிற்க முடியுமா என்ற எண்ணம் கூட இல்லாமல் துணிச்சலோடு ஒரு வேங்கையை போல் அந்த யானை எதிரில் நிற்கிறார். இன்னொன்று தும்பிக்கையை தூக்கி அவரை வளைக்க வருகின்ற பொழுது, இந்த தும்பிக்கை தானே இறைவனுடைய கைங்கரியத்துக்கு சென்ற அந்த மலரை கீழே தட்டியது என்று கூறி மிகுந்த ஒரு வேகத்தோடு தனது மழுவை வீசி அந்த துதிக்கையை வந்து துண்டாக்கிறார். துண்டாக்கிற உடனே யாருடைய துதிக்கை துண்டாயிருச்சே, யாரா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட போகிற 5 பாகர்களும் அவர் எதிர்த்து வர்றாங்க. இவர் இருக்கிற கோபம் தாழ முடியாமல் அந்த 5 பாகர்களையும் வெட்டி கொன்று விடுகின்றார். அந்த யானையை வந்து நடு ரோட்டில் இறந்து கிடக்குது, அந்த 5 பாகர்களும் 5 பக்கமாக கிடக்கிறாங்க. இதை வந்து ஒரு சூட்சுமமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஆணவம் என்ற அந்த யானையை கொன்று இந்த பாகர்கள் 5 புலன்களாக சொல்கின்றார்கள். ஐம்புலன்களையும் அடக்கினார் அவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஓமானமாக அதை வந்து சொல்லுவாங்க. இதை மாதிரி இந்த செய்தி வந்து அப்படியே காற்றுல பரவி போகுது. எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி பட்டத்து யானையையும் பாகர்களையும் கொன்று விட்டாரா ஒருவர், எறிபத்த நாயனார் கொன்றுட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனை வாய் காவலர்கிட்ட போய் அந்த செய்தி போய் சேருது. எப்படி போய் சேருது? அற ஒருத்தவங்க நிறைய பேர் வந்து அந்த பட்டத்து யானையை கொன்று பாகர்களையும் கொன்று விட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க உள்ளே ஓடுறாங்க. உள்ளே ஓடி மன்னர் வந்து இருக்கிறாரு. அந்த மன்னர்கிட்ட போயிட்டு அவருக்கு நெடுஞ்சான்கிட்டே அவர் காலில் விழுந்து, மன்னர் பிரானே, நமது பட்டத்து யானையையும் அதை நடத்தி வந்த 5 பாகர்களையும் நிறைய பேர் வந்து கொன்னுட்டாங்களாம், என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மன்னர் மிகுந்த கோபம் கொள்கின்றார். அதாவது பட்டத்து யானை என்பது ஒரு அரச அதிகாரத்தினுடைய அடையாளம். எப்படி ஒரு அரியணையும் கிரீடமும் ஒரு மன்னனுடைய அதிகாரத்துக்கு அடையாளமாக திகழ்கின்றதோ அதே போல் பட்டத்து யானை என்பது அந்த மன்னனுடைய அதிகாரத்தினுடைய அடையாளம். அதுக்கு ஒரு சிறு அவமதிப்பு நேர்ந்தால் கூட அந்த நாட்டையே அந்த மன்னனையே அவருடைய அதிகாரத்தையே கேள்விக்குள்ளாக்கியதாகும். அப்படி இருக்கிறப்போ அந்த யானையவே கொலையே பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் மிகுந்த கோபம் கொண்டார். மிகுந்த கோபம் கொண்டு தன்னுடைய உடையிலிருந்து வாளை எடுத்துக்கொண்டு எந்த நாட்டுக்காரர்கள் வந்து இதை செய்தது என்ற ஒரு கோபம் கொண்டு அவர் எழுந்து போகிறப்ப அந்த சேனாதிபதிகள்லாம் பார்க்குறாங்க, மன்னர் மிகுந்த கோபத்தோடு உடைவாளை எடுத்து கொண்டு போகிறாரே, நாமளும் பின்னாடி போகணும்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடி ஓடுறாங்க. நம்ம மட்டும் பின்னாடி போனால் போதாதே, ஏதாவது எதிரி நாடு பகை வந்து விட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அந்த எக்காலம் முதலிய அந்த கொட்டுகளை முழக்குகின்ற பொழுது அந்த நால்வகை படைகள் அவங்க கூட வந்து கிளம்பிடுச்சு. அந்த ரத கஜ துரக பதாதி என்று சொல்லக்கூடிய அந்த நால்வகை படைகளை மன்னரை தொடர்ந்து ஓடுறாங்க. மன்னர் கோபம் கொண்டு போகிறார், என்னாச்சோ அப்படின்ட்டு போகிறப்போ வந்து பார்த்தா அந்த இறந்து கிடக்குது யானை, துதிக்கை துணிக்கப்பட்ட நிலையில் அதை சுற்றி 5 பாகர்கள் இறந்து கிடக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தா ஒரு சிவனடியார், நெத்தியில் ஒரு நீரிணைந்த ஒரு சிவனடியார் வந்து கையில் மழுவோடு நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இந்த மாதிரி இதை யார் இந்த மாதிரி இந்த கொடுமையை செய்தது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட என்ன வரப்போ அவங்களாம் சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த சிவனடியார் அந்த நிற்கிறாரே, இவர் தான் அந்த யானையவும் அதனோடு வந்த 5 பாகர்களையும் தனது தோளில் தாங்கிய மழுகளால் வெட்டி வீழ்த்தினார் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து தனது உடைவாளை வந்து கீழே தாழ்த்திட்டார். இரண்டால் அதை இந்த யானையவும் 5 பாகர்களையும் கொன்றதாக சொல்லப்படுபவர் ஒரு சிவனடியார். அவர் நெற்றியிலே நீரிணைந்து மழுவோடு இருக்கின்றார். ஒரு சிவனடியார் வந்து நமது யானையவும் நமது பாகர்களையும் கொண்டிருக்கிறார்னு சொன்னால் அவர் கண்டிப்பாக நமது யானையும் நமது பாகர்களும் ஏதோ மிகப்பெரிய மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்திருக்காங்க. அப்படி இல்லைன்னா சிவனடியார் வந்து இப்படி ஒரு செயலை செய்ய மாட்டார். சிவனடியார் எது செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். அப்போ இவங்க அந்த யானையும் 5 பேரையும் சிவனடியார் கொண்டது மிகச் சரிங்கிற முடிவு உடனே வந்துட்டார். அவருடைய அந்த சிவபக்தியை பாருங்கள், தனது அதிகாரத்தையே கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில் அந்த யானையை வந்து கொன்று, அந்த பாலை கொன்று நின்றால் கூட கொன்றவர் சிவனடியாருங்கிறப்போ அவர் செயல் சரியானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறார். முடிவுக்கு வந்து அந்த மெதுவாக அந்த சிவனடியார் அணுகிறார். எறிபத்த நாயனாரை அணுகுகின்றார். அணுகி, ஐயனே, இது மாதிரி வந்து இந்த யானையும் இந்த பாகர்களும் செய்த குற்றத்திற்கு இவர்களை தண்டித்தது மட்டும் போதுமா, அல்லது இந்த யானை என்னுடையது, அப்போ அந்த குற்றத்தில் நானும் பங்கு பெற்றிருக்கின்றேன், எனவே என்னையும் தாங்கள் தண்டிக்க வேண்டுமா, இன்னும் ஏதாவது தண்டனை இருந்தால் கூறுங்க அப்படி சொல்லி அந்த அடியாரிடம் பணிந்து நிற்கின்றார். உடனே எறிபத்தருடைய மனது வந்து இளகி விடுகின்றது. பார், எப்படிப்பட்ட ஒரு மன்னர், அவருடைய யானையையும் அவருடைய வேலையாட்களை நம்ம கொன்றாட் கூட ஒரு சிவனடியார் அப்படிங்கிறதுனால நாம் செய்தது சரி என்று வணங்கி நின்று இதற்கு மேலும் தண்டனை ஏதும் தருவதாக இருந்தால் கூட நாங்கள் தயாராக இருக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறாரே, இவருடைய ஒரு புகழுக்கு இவருடைய ஒரு ஆட்சிக்கு நாம் வந்து இழுக்கு தேடிவிட்டோமே மனம் கலங்கி எறிபத்த நாயனார் நிற்கின்றார். உடனே இவர் என்ன சொல்கிறாரு, ஆமாம், இந்த அடாத செயலை செய்த அந்த யானை, சிவனுடைய கைங்கரியத்துக்கு போன மலர்களை தட்டிவிட்ட அந்த யானை, இந்த யானைக்கு உரியவனாகிய மன்னனாகிய நானும் தண்டனைக்குரியவன் தான். எனவே தயவு செய்து என்னையும் நீங்கள் வந்து இந்த வாளால் என்னுடைய தலையும் வெட்டி இந்த பாவத்திற்கு நீங்கள் எனக்கு கழுவாய் தேடி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னிடம் இருக்கக்கூடிய வாளை வந்து எறிபத்த நாயனாரை நோக்கி நீட்டுகின்றார். இப்போ எறிபத்த நாயனார் வந்து கலங்கி கண்ணீர் விடுகின்றார். எப்படிப்பட்ட ஒரு மன்னர் நமக்கு வாய்த்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வாளை நாம் வாங்காமல் இருந்தோம்னு சொன்னால் இவர் மன்னர் தன்னைத்தானே வெட்டி கொண்டு சிவனந்தனைக்கு தன்னைத்தானே பலி கொடுத்து கொண்டு விடுவாரோ என்ற சந்தேகமும் அவருக்கு எழுந்து விடுது. உடனே என்ன பண்ணுறாரு, இந்த மன்னன் தன்னைத்தானே வெட்டி கொள்வதை தவிர்ப்பதற்காக அந்த வாளை மன்னரிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார். அந்த வாளை மன்னரிடம் பெற்றுக்கொண்ட உடனே மன்னர் என்ன நினைக்கிறாரு, சரி இந்த தவறுக்காக நம்மையும் இந்த சிவனடியார் தண்டிக்கிறதுக்காக தான் நம்ம கையில் இருந்த வாளை வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி மிகுந்த மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் தலை குனிந்து தனது கழுத்தை காட்டுகின்றார். நீங்கள் வெட்டி என்னையும் கொன்று இந்த பாவத்திற்கு கழுவாய் தேடி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி குனிந்து நிற்கிறார். உடனே இவர் இன்னும் மேலும் மனம் இறங்கி நடுங்கி விடுகின்றார் நமது எறிபத்த நாயனார். இப்போ இறையடியார் என்றால் இப்படியல்லவா இருக்க வேண்டும். ஆனால் இவர் தன்னைத்தானே தண்டித்து விடக்கூடாது என்ற ஒரு கருத்தில் தானே நாம் வந்து இவர் கையிலிருந்து நம்ம வாளை வாங்கினோம். ஆனால் மன்னர் வந்து நான் இவரை தண்டிக்கத்தான் போகிறேன் எண்ணத்திலெல்லாம் வாங்கிட்டார். அப்போ என்னை பற்றி எவ்வளவு தவறான எண்ணம் இந்த மன்னருடைய மனதில் எழுந்து விட்டது அப்படி அவரும் மனங்கலங்குகிறார். மனங்கலங்கிட்டு அப்படியே நிற்கிறப்போ வானிலிருந்து ஒரு அசரீரி எழுகின்றது. அதாவது ஆர்வலரீரே அப்படின்னா இறைவன் அழைக்கிறார். அதாவது என்னுடைய அடியவர்களே, நீங்கள் எதற்கும் மனம் கலங்க வேண்டாம். இந்த எறிபத்த நாயனாருடைய இறைபக்தியமும் புகழ்ச்சோழனுடைய அடியார்கள் மேல் கொண்ட பக்தியவும் இந்த உலகத்திற்கு உணர்த்துவதற்காக யாம்தாம் அந்த யானையுடைய மனதிலே புகுந்து அந்த பூக்குழலியை தட்டிவிட்டோம், இதனால் யாரும் இதற்காக வருந்த வேண்டாம் என்று கூறி நிற்கின்ற வேளையிலே அந்த இறந்து போன யானை உயிர்ப்பித்து எழுந்து விடுகின்றது. அந்த இறந்து கிடந்த பாகர்களும் உயிர்ப்பித்து எழுந்து விடுகின்றார்கள். அனைவரும் ஒன்றுமே இல்லாத போல நடக்காதது போல நின்ற பொழுது மேலே ஒளி வடிவத்திலே எம்பெருமான் சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். உடனே அவரை வணங்கி அவர் அனைவரும் அவரை வந்து புகழ்ந்து பாடி அந்த எறிபத்தனாரை வந்து மன்னிட்ட சொல்லார், மன்னா, உம்மை போன்ற ஒரு சிவனடியாரை செல்வரை நான் கண்டதே இல்லை, நீங்கள் இந்த யானை மேலே ஏறி நீங்கள் அரண்மனைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூறி அவரை வேண்டி ஒருவர் ஒருவர் காலில் மாறி மாறி விழுந்துக்கிறாங்க. எறிபத்தனார் காலிலே மன்னனும் மன்னனுடைய காலிலே எரிபத்தனாரும் மாறி மாறி விழுந்து ஒருவருக்கு ஒரு அன்பு பரிமாறிக்கொண்டு அந்த மன்னனை அந்த அரிமர்த்தனம் என்ற யானையிலே மத்தகத்தில் ஏற்றி அனைவருமாக சென்று அந்த அரண்மனை அடைகின்றார்கள். இது மாதிரி ஒரு இறைவனடியார் மேலே கொண்ட பக்தி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுப்பதிலும் ஒவ்வொருடைய பக்தியை ஒருவர் மதிப்பதிலும் இவ்வளவு பணிவு கொள்வதிலும் தான் இருக்கின்றது என்ற ஒரு உண்மையை இந்த வரலாற்றின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். இதை கேட்ட அனைவரும் அகந்தை அகன்று, அதாவது ஒரு மன்னரே பணிந்து நிற்கிறாரு, நம்ம சிவநிந்தனை செய்ததற்காக இவர் நம்மளை தண்டிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வீது என்ற வள்ளுவர் வாழ்க்கைக்கேற்ப பணிவாகிய பெருமையை பெற்று அந்த ஆங்கு அகங்காரமாகிய சிறுமையை விட்டு ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு தன்மையினை இந்த வரலாறு மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.